வாக்களிக்க வைக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த கட்சி கட்டமைப்பு விஜய் கட்சிக்கு பெரும்பாலும் கிராமப்புறங்களிலே சுத்தமாக இல்லைன்னு சொல்லி பலரும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதிகபட்சம் 2-3 எம்எல்ஏக்கள் அவரை வெல்லக்கூடும். விஜய் தேர்தலில் போட்டியிட்டால் அவர் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதை தவிர அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் அந்த ஜாதி கணக்குகளை வைத்து அவர்கள் ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸில் போட்டியிட்டாங்கனாக வெற்றி பெறுவார்களே தவிர விஜய்ஸ் பார்ட்டி தமிழக வெற்றி கழகம் ஒரு டிசாஸ்டராக மாறுங்கிறது தான் இன்றைய கருத்து. இன்னொரு சுவாரஸ்யமான கருத்து சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு சூழ்நிலையிலே தேர்தலை சந்திக்க விஜய் தள்ளப்பட்டு விட்டால், தேர்தலுக்கு இன்னும் 70-80 நாட்கள் தான் இருக்கின்றன. So if Vijay is push to the wall, அதாவது இந்த காங்கிரஸ் கூட்டணி என்ற அவருடைய கனவு பலிக்காத பட்சத்திலே வேறு பெரிய கட்சிகள் எதுவுமே அவர்களுக்கு கூட்டணிக்கு பலிக்காத பட்சத்தில், இதில் கூட்டணி என்ன சிக்கல்னாக்க விஜய் முதல்வராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். காங்கிரஸே வந்து நாளைக்கு வந்து விஜய் முதல்வர், காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்தால் தான் விஜய் வந்து ஏற்றுக்கொள்வார்.